அதாவது இந்த தலத்திலே நாவுக்கரசர் பெருமான் வருகிறார். வந்து புராண செய்திகளை நமக்கு அறிவுறுத்தும் வண்ணமாக இந்த புராணங்களிலிருந்து நாம் கற்க வேண்டிய தத்துவங்கள் என்ன என்பதையெல்லாம் நாவுக்கரசர் பெருமான் மிக அழகாக இங்கே பாடி நமக்கு காட்டுகிறார். திருக்குறுந்தொகை என்று சொல்லக்கூடிய யாப்பு இலக்கணத்திலே அமைந்த ஒரு அற்புதமான பதிகம். இந்த பதிகத்திலே தான் சுவாமி சண்டேச நாயனாருடைய சரித்திரமும் கண்ணப்பருக்கு அருள் செய்த அந்த திறமும் இங்கே குறிப்பிட்டு காட்டுகிறார். அது மட்டுமல்ல, இப்பொழுது நாம் பாடக்கூடிய இந்த பாடல்களிலே இரண்டாவது பாடலிலே மிக அற்புதமான செய்திகளை எல்லாம் நமக்கு தொகுத்து தொகுத்து தருகிறார். பரசுராமர் தனக்கு காட்சி கொடுத்து அங்கே பரசுராமர் அந்த லிங்கத்தை உருவாக்கி அங்கே வழிபட்ட ஒரு சரித்திரத்தை நமக்கு காட்டுகிறார். அது மட்டுமல்ல, பரசுராமர் மிக சிறந்த ஒரு அரசராக திகழ்ந்திருக்கிறார். அவர் அந்தணர்களுக்கு கொடுத்த அந்த கொடையை எல்லாம் இந்த பாடல்களிலே சிறப்பு சிறப்பித்து காட்டுகிறார். முன்னூத்தி நாற்பது வேலி நிலத்தை முன்னூறு வேதியர்களுக்கு அவர் தானமாக கொடுத்ததாக சொல்லப்படுகிறது. இப்படிப்பட்ட ஒரு தியான செய்திகளை எல்லாம் இந்த அற்புதமான குறுந்தொகையிலே விண்ணப்பித்து விண்ணப்பித்து காட்டுகிறார் நம்முடைய நாவுக்கரசர் பெருமான். மிக அற்புதமான ஒரு நடையிலே அமைந்த இந்த பதியத்தை நாம் இசையோடு பாடி இறைவனுடைய அருளை பெறுவோமாக. ரேவதி.